Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், ஸ்பெஷலான அதிர்ஷ்டம் என்ன இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே யூனிக்காக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. வாங்க செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 4ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில நல்ல அமைதியான குடும்ப சூழல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்துல ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாத நிலை இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். மேலும் இந்த தினம் உங்க குழந்தைகள் உங்கள் மூலமாக சிறப்பான நல்ல பலன்களை பெற காத்திருக்காங்க. எனவே உங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடியவர்கள் உங்க குழந்தைகள் தான். அவர்கள் உங்கள் மூலமாக நிறைய ஆதாயத்தை பெற்று நல்ல மகிழ்ச்சியாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு செல்வ செழிப்பான யோகமும் கூடி வந்துள்ளதுங்க. பண வரவுகள் நிறைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைத்து உங்களது நிதிநிலை உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வியாபாரத்துல உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு நாள் நீங்க சொல்லலாம். அற்புதமான நாள். இன்றைய தினம் கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையுமே நீங்க அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் நண்பர்கள் மூலமாகவும் ஆதாயம் கிடைக்குங்கிறதுனால நண்பர்களை நம்பி நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க ஈடுபடலாங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால கேட்ட இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். நிறைய உதவிகளை நீங்க இன்றைய தினம் கண்டிப்பாக மற்றவங்ககிட்ட எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இந்த தினம் சின்ன சின்ன தடைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு இத்தனை நாள் இந்த சங்கடம் இருந்திருக்கலாங்க. ஆனா இன்றைய தினம் உங்க தடைகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு விலகிவிடும். காரியங்கள் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு மனதளவில் உற்சாகம் மற்றும் மன அமைதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம நல்ல உறுதியோட மனநிலையை நீங்க இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மன உறுதி பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆசானாக இருக்கும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் பண வரவுகள் கூடுறதுனால உங்களுக்கு பெரும்பாலான கடன் பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். ஆனாலும் டிரான்சாக்ஷன்லாம் இன்னைக்கு கவனமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்து கொண்டு உங்களுடைய நேர்மறையான எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பயப்படுறது, சந்தேகப்படுறது, கோபப்படுறது, பேராசைப்படுறது போன்ற நெகட்டிவான சிந்தனைகளை நீங்கள் ஒழிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியம். அப்படி நெகட்டிவான சிந்தனைகள் வந்து உங்கள் மனதில் இருந்தது அப்படின்னா அது வந்து உங்கள் விருப்பங்களை எல்லாமே தடையாக இருந்து கொண்டு உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற விடாமல் செய்துவிடும். அதை நீங்கள் கண்டிப்பாக விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் நல்ல ஒரு முதலீடுகள் செய்யலாம். அதன் மூலமாக கொஞ்சம் கணிசமான லாபத்தை நீங்கள் பெற முடியும். எனவே முதலீடுகள் செய்யும் போது லாங் டேர்ம்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்றது நல்லதுங்க. ஒட்டுமொத்தமாக இன்றைய தினம் ஆதாயகரமான ஒரு நாளாக இருந்தாலும் சில பேர் வந்து நம்பகமானவர்களாக உங்களுக்கு இருந்திருப்பாங்க. ஆனால் இன்றைய தினம் நீங்க முக்கியமான சில விஷயங்களை அவர்களை எதிர்பார்த்து காத்திருக்கும் போது உங்களை கையை விரிச்சிருவாங்க. அதனால சில பேர் வந்து உங்களை கைவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்திருந்த சில நபர்கள் வந்து உதவி செய்யாமல் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் கூடுதலாக நீங்க விழிப்புணர்வுடன் இருந்து நீங்கள் பிளான் ஏ, பி என்று இரண்டு விதமான பிளான்களை உருவாக்கி கொள்வது நல்லதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் உறவுல சின்ன சின்ன வலி வேதனைகள் வரலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்க மனக்குறந்த காதலர் எது சொன்னாலும் சரி, நீங்க பொறுமையாக இருந்து உங்க நிலைமையை வந்து உங்க காதலருக்கு புரிய வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக காதல் உறவை வந்து வலுப்படுத்த முடியும். நீங்கள் வந்து தனிமையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வாலண்டியரா போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் உங்க நண்பர்கள் கூட இருந்து உங்க தனிமை உணர்வை வந்து போக்கிக் கொள்ளக்கூடிய வகையில நிறைய கலந்துரையாடுவது நல்லதுங்க. அனுபவம் வாய்ந்த நபர்களை நீங்க சந்தித்து தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்க உங்க பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதற்கும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய உதவிகள் கிடைக்குங்க. இந்த தினம் திருமணமானவர்கள் மிகச்சிறந்த ஒரு நாளாக அனுபவிக்க போறீங்க. ஏன்னா இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் ஓய்வு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அதனால இன்பமாக பேசி சிரித்து உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அதிகாலையிலேயே உங்களுக்கு நல்ல தகவல், அனுகூலமான தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க எதிர்காலத்திற்காக சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. இந்த தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் புதிதாக அசையா சொத்துக்கள், ஏதாவது பூமி அல்லது ஏதாவது காலி இடம் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு உயர் அதிகாரிகள் கூட பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரதுனால இன்னைக்கு உங்களுக்கு நல்ல கெத்தான ஒரு நாள்ங்க. உங்க நண்பர்கள் மூலமாகவும் நீங்க சில காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். ஆனால் கொஞ்சம் உஷாரா இருங்க. சில பேர் உங்களை கை விடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சில பேர் உங்களை ஏமாத்திடுவாங்க. இருந்தாலும் மேக்சிமம் உங்களுக்கு இந்த தேவையான உதவிகள் நண்பர்கள் மூலமாக அதிகமாக கிடைக்குங்க. அலுவலக பணிகளில் சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அதாவது ஏற்கனவே செய்யக்கூடிய சில காரியங்களில் தடைகள் வந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த மாதிரி தடைகள் எல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த மாதிரி தடைகள் விலகிறதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்க கஷ்டங்கள் விலகக்கூடிய நல்ல ஒரு உணர்வை நீங்கள் இன்றைய தினம் பெற முடியும். இன்றைய தினம் மன உறுதி கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஸ்ட்ராங்கான மென்டாலிட்டியோட இன்னைக்கு ஒர்க் பண்ணுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இடையூறுகள் நீங்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் சிந்தித்து செலவிடணுங்க. அவசரப்படக்கூடாது. நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஒவ்வொரு அனுபவமும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமானதாக அமையும். வியாபார ரீதியாக உங்களுக்கு லாபம் பெருகக்கூடிய உற்சாகமான சூழல் அமைந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.